அனைவருக்கும் அன்பு வணக்கம். The weekly punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. ஆனால் இந்த வீக்லி பஞ்ச் சொல்கிறத விட 5 வருஷத்துக்கு வருகின்ற ஒரு பஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். ஒரு mega punch and Maha punch. Correct. இன்னைக்கு வந்து ஆரம்பத்திலேயே டைட்டிலுக்கு போயிடுறோம் நாம. காங்கிரஸ் இப்படி ஒரு தோல்வி கிடைக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆச்சரியம் என்னன்னா, காங்கிரஸ் மட்டும் இல்லை, பாஜக, யூபிடி எல்லாருமே வந்து ஐயோ இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ட், மக்களுடைய முடிவு அது எப்படி இருக்கும் அப்படின்றத யாராலும் கணிக்க முடியாது. இதனால தான் வந்து நாம் இந்த post poll, pre poll, poll of poll இந்த காமெடியெல்லாம் நம்புறதில்லை. இப்போ உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வெற்றி அப்படின்றது devendra fadnavis அவருக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கின்றது. சொல்லப்போனால் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வின்னு தான் சொல்லணும். 48 சீட்டில் 17 தான் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு தோல்வியுமே கூட பாஜக மெஜாரிட்டி இழந்ததற்கு ஒரு காரணம். அப்போ வந்து offer to resign his deputy chief minister post. நான் கட்சியை கவனிக்கிறேன் அப்படின்னாரு. ஆனால் கட்சியில் தான் இல்லை இல்லை நீங்கள் டெப்டி சிஎம்மாக கண்டினியூ பண்ணிகிட்டே கட்சியை கவனிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த வெற்றி வந்து devendra fadnavis அவருடைய ஆர்கனைசேஷன் ஸ்கில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மட்டும் கிடையாது. ரீடிங் the right lessons அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். அகெயின் இன்னைக்கு ஆரம்பத்திலேயே கிரிக்கெட் ரொம்ப நாளாச்சு இல்லை, கிரிக்கெட்டோட கம்பேர் பண்ணி இந்த ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை வந்து அப்படியே நம்ம இந்த இந்தியன் பிரீமியர் லீக் மாதிரி பொலிட்டிக்கல் லீக்குக்கும் அப்ளை பண்ணணும். அந்த வின்னிங் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஆளை மாற்றி மாற்றி பார்ப்பாங்க, இவரை முதல்ல இறக்குவாங்க, அவரை இறக்குவாங்க, இப்படிலாம் சில டீம் வந்து பரீட்சை பண்ணுவாங்க, எந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக ஒரு வின்னிங் காம்பினேஷன், ஆஹா இதுதான் வந்து சக்ஸஸ் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த காம்பினேஷனை மாற்ற முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வின்னிங் காம்பினேஷனை இன்னைக்கு பாஜக கண்டு கொண்டார்கள், ஸ்டார்டிங் ஃப்ரம் ஹரியானா அப்படின்னு சொல்லணும். அந்த வின்னிங் காம்பினேஷன் என்னன்னு கேட்டால் அந்த 4 பில்லர் அப்படின்னு நான் சொல்வேன். ஆறு ஒரு வண்டிக்கு 4 டயர். டயர்னு ஒன்று நீங்கள் வேறு ஏதாவது நினச்சிக்காதீங்க, நான் கார் டயரை சொல்கிறேன். ஒன்று வந்து young dynamic and strong leadership, local leadership, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பாப்புலிசம். இன்னைக்கு தேதியில் வந்து அதை தவிர்க்க முடியாதது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த ரேவடி கல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இலவசங்கள் வழங்குவது அப்படின்றது, கடன் தள்ளுபடின்றது, இதெல்லாம் வந்து அவங்க விமர்சனம் செய்து கொண்டே வந்தார்கள். இதெல்லாம் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து ஒரு ரியலைசேஷன் வந்திருக்கு, இதெல்லாம் சொன்னால் எடுபடவில்லை. தேர்தல் அரசியலில் ஆட்சிக்கு வரணும், வந்த பிறகுதான் நாம் செய்யணும்னு நினைக்கிற நல்ல விஷயங்களை செய்ய முடியும். அதுக்காக இப்படி ஒரு கொள்கை அப்படின்னு வச்சுக்கின்னு இல்லைங்க இதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் காங்கிரஸ் மாதிரியான கட்சிகள் வந்து நாட்டை அதல பாதாளத்துக்கு கொண்டு போகிறத பார்த்துட்டு இருக்க முடியுமா?
ஸோ ஓரளவுக்கு இந்த பாப்புலிஸ்ட் மெஷர்ஸ் எல்லாம் நாமளே அனௌன்ஸ் பண்ணாலும் அதுக்கப்புறம் வந்து இந்த எக்கானமி டெவலப்மெண்ட் இதில் கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு வருவாய் அதிகமாக வரும்பொழுது இந்த மாதிரியான பாப்புலிஸ்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ரியலைசேஷன் வந்திருக்கு. ஸோ இந்த பாப்புலிசம் அப்படின்றத நான் ரெண்டாவது டயர்னு சொல்லுவேன். மூணாவது டயர் இது வந்து பாஜகவுடைய கொள்கையான ஹிந்துத்வா. இதை வந்து அவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணணும். சில நேரங்களில் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம விட்டுட்டாங்க, இப்போ வந்து அதை ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் நான் ஒரு பில்லராக தான் பார்க்குறேன். சார் அப்போ ஹிந்துத்வா அப்படின்னா அது மதவாத அரசியலான்னு கேட்காதீங்க, அதை நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான்காவது டயர் ஆர் பில்லர் அப்படின்றது வந்து ஆர்கனைசேஷன் ப்ளஸ் r s s உடைய பங்களிப்பு. ஹரியானாவில் கிட்டத்தட்ட 12,000 மீட்டிங்னா பொதுக்கூட்டம் கிடையாதுங்க, ஓட்டர்ஸை போயிட்டு சந்திப்பது, அவங்கள ஓட்டு போட வரவழைப்பது அப்படின்றது. ஹரியானாவோட உங்களுக்கு மகாராஷ்டிரா பெருசு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட 66,000 மீட்டிங் r s s workers conduct பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக எந்தெந்த பூத்தில் தான் வந்து ஓட் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குன்னு பார்த்து யார் யார் ஓட்டு போடலைன்றதை பார்த்து அவங்களெல்லாம் மொபிலைஸ் பண்ணாங்க, வாங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு 70% ஓட்டு அப்படின்றதே வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குதுங்க. அதிகப்படியான வாக்கு சதவீதம் 70% அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம். 100% எதிர்பார்க்க முடியாது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது ஒரு 90-95% அப்படின்றதாவது வேணும் இல்லையா? என்ன இப்போ மற்றவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க, நான் ஒருத்தன் ஓட்டு போடாதனால குறைஞ்சி போயிடுச்சா அப்படின்னு நினைக்கிறத ஒதுக்கி தள்ளணும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டர் லிஸ்ட்டு, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கான ஒரு சிறப்பு முகாம் இன்றைக்கி தமிழக அரசாங்கத்தில் எலெக்ஷன் கமிஷனால் நடத்தப்படுகிறது. போன வாரமும் நடத்தினாங்க. எத்தனை பேர் அதை போய் ஏதாவது பேர் இல்லை பேர் மாற்ற போகிறதில்ல, அட்ரஸ் மாற்றணும் அப்படின்னா இன்ஷூர் பண்ணணும்னு தெரியல. பட் இன்றைக்கி வாய்ப்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுக்கு ஆன்லைன், அது நான் இன்னும் சில பதிவுகளை நான் அதை சொல்கிறேன் எந்த சைட் அப்படின்னு. அங்கே போயிட்டு முதல்ல ஓட்டர் லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போது அதை எந்த தொகுதியில் இருக்கீங்களோ அந்த பகுதியில் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம், இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அட்ரஸ் மாதிரி வந்துருச்சு சார், நான் அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்துட்டேன், இப்போ அங்கே போகணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேயும் போவானா, ரொம்ப சுலபம். வீட்டுக்கு புது எலெக்ஷன் கமிஷன் கார்டு வந்துடுது. நான் அப்படி தான் பண்ணேன், அதை இன்ஷூர் பண்ணிக்கங்க. ஸோ இந்த 4 பில்லர்கள் அப்படின்றது தான் பாஜகவுடைய winning combination. To sum it up, local strong dynamic young leadership, அதுக்கப்புறமா பாப்புலிசம், அதுக்கப்புறமா ஹிந்துத்வா, அதுக்கப்புறமா ஆர்கனைசேஷன் அண்ட் r s s. இந்த 4ல் ஒரு பில்லர் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னாலும் பாஜக தோல்வியை தழுவும், அதில் சந்தேகமே கிடையாது.
இந்த வெற்றி அப்படின்றது வந்து காங்கிரஸுக்கு ஒரு சம்மட்டி அடின்னு தான் சொல்லணும். அதை தான் நான் மகா பஞ்ச் அப்படின்னு சொன்னேன். இது வந்து காங்கிரஸ் தான் அவங்களுக்கு வேற யாரையும் குறை சொல்கிறதுக்கு தகுதி இருக்கிறதா நான் நினைக்கல. நமக்கு நாமே அவங்க குறை சொல்லிக்கணும். ஏன்னா மக்களை துண்டாட வேண்டும் இப்படியே அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று அழகாக சொல்லுவாங்க இங்கிலீஷில், stupidity is repeating the same thing again and again and again and. ஒரே மாதிரி விஷயத்தை திரும்ப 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 அப்படியே பண்ணிக்கின்னு ஒவ்வொரு தடவையும் வேற ரிசல்ட் வரும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மக்களை துண்டாடுவது அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கினாங்க. இனிமேலும் வந்து எங்களை அப்படி ஆட்டு மந்த மாதிரி கூறு கூறாக போட்டு இந்த கூறு உனக்கு, இந்த கூறு எனக்கு, இந்த வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்ற அவுட்ரைட் ரிஜெக்ஷன் தான் வந்து இன்னைக்கு நம்ம தேர்தலில் பார்த்திருக்கின்றது. சொல்லப்போனால் அந்த அனாலிசிஸ் சில இதெல்லாம் வந்திருக்கு. பாஜக ஆதரவாளர்கள் சில பேர் அதெல்லாம் போட்டிருக்காங்க. நியூட்ரல் பர்சன்ஸ் பத்திரிகையாளர்களும் இதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. அதாவது சில சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப safe seat for Congress and especially AIMIM Asaduddin Owaisi இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சி, அந்த கட்சியுடைய வேட்பாளர்களே வந்து தோற்று போயிருக்காங்க. காங்கிரஸ் வந்து இங்கெல்லாம் நிச்சயமாக ஜெயிக்கும், ஏன்னா மைனாரிட்டி சப்போர்ட் எங்களுக்கு தான் அப்படின்ற இடத்துலலாம் சரியடி வாங்கியிருக்காங்க காங்கிரஸ். ஸோ ஒரு ரிவர்ஸ் போலரைசேஷன். சார் இது வந்து மதவாதமா ஹிந்துத்வா மதவாதமான? ஹிந்துத்வான்றது மதவாதம் கிடையாது அப்படின்னு தீர்ப்பே இருக்குதுங்க. அதனால் அதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. இது வந்து ஒரு வாழ்க்கை முறை, அவ்வளவுதான். வேறஸ் மைனாரிட்டிகள் எங்களுக்கு ஓட்டு போடணும், அவங்கெல்லாம் வந்து தவறாமல் 100% ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லும்போது அதை மதவாதம் கிடையாதுன்னு சொன்னால் அப்போ இது வந்து ஒன்றுமே கிடையாது. ஸோ தேவையில்லாமல் பிடிவாதம் பிடிச்சிக்கின்னு இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. இது மதவாதம் இல்லை, அவ்வளோதான். எப்போ நீங்கள் வந்து மைனாரிட்டி கன்சாலிடேஷன் வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அப்போ மெஜாரிட்டி கன்சாலிடேஷன் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குது? மெஜாரிட்டி மக்களை நீங்கள் துண்டு துண்டாக வச்சுருப்பீங்க, இந்த பக்கம் ஒட்டுக்கா வச்சுப்பீங்க அப்படின்னா இதுதான் உண்மையான மதவாதம். அதனால் அந்த மதவாதம்னு பாஜகவை குறை சொல்கிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் எந்த யோகியதையும் கிடையாது. இப்போது இந்த வெற்றிக்கு பிறகு யார் சிஎம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கின்றது. ரைட், அது யார் வந்தால் நமக்கு என்ன வந்தது, அவங்க ஏதோ முடிவு பண்ண போகிறாங்க. ஆனால் நேஷ்னல் லெவலில் எந்த மாதிரியான ரெப்பர்கஷனை இது உருவாக்கும் அப்படின்றது தான் கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா பாலா சாஹேப் தாக்கரே அவர்கள் அந்த கட்சியுடைய உண்மையான பிரிவு அப்படின்னா அது ஷிண்டே அவர்கள் தலைமையில் இருக்கின்ற சிவசேனா அப்படின்னு உறுதியாகிவிட்டது. அதே மாதிரி சரத்பவார் ஆரம்பிச்சார் நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி அப்படின்னு. ஆனால் அந்த கட்சி 10 சீட்டோ என்னவோ தான் ஜெயிச்சுக்குதுங்க ஆன் லாஸ்ட் கவுண்ட்டு. ஆனால் அஜித் பவார் தலைமையில் அவங்க தான் அதிகமான இடங்களில் ஜெயித்திருக்கின்றார்கள். இதில் இந்த மகா விகாஸ் அகதியா இவங்க வந்து நாங்கள் பாஜக மகாயுதி அவங்க இதுக்கு வச்சிருக்க பேர், அதை தோக்கடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க கட்சியில் ஷிண்டே அவர்கள் சிவசேனா கட்சியை கூட தோக்கடிக்க முடியல. இந்த ஒட்டுமொத்தமாக அந்த உத்தவ் தாக்கரே குரூப்பு, காங்கிரஸ், சரத்பவார் குரூப்பு இவங்கெல்லாம் சேர்த்து வாங்கின சீட்டு ஷிண்டே அவர்கள் கட்சி வாங்கின சீட்டோட கம்மியாக இருக்குது. இதில் நீங்கள் ஒரு கட்சியவே தோக்கடிக்க முடியல, நீங்கள் எங்கே பாஜகவை அந்த கூட்டணியை தோக்கடிக்க போகிறது? வழக்கம் போல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இவிஎம் அதை பண்ணிட்டாங்க, இசி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அந்த உத்தவ் தாக்கரே அந்த கட்சி வந்து சரியில்லை, இது சரியில்லைன்னு பழி சொல்லிக்கினே போங்க. அதெல்லாம் வந்து காலங்காலமாக நம்ம பார்த்துட்டு வருதானே. தோற்று போனால் இவிஎம் மேலே பழி சொல்கிறதுன்றது தான். இதில் வேற அவர் சொல்லிக்கிறாரு, பேப்பரே லீக் ஆகும்போது இதெல்லாம் ஹேக் பண்ண முடியாதா அப்படின்னு. சரிங்க, எலெக்ஷன் கமிஷன் தான் மிஷினை கொண்டு வந்து வச்சாங்கல்ல, வாங்க நீங்கள் வந்து ஹேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல ஹேக்கிங்னா என்னன்னு தெரியுமா? நெட்வொர்க்கில் கனெக்ட் ஆகி இருந்தால் தான் அது வந்து ஹேக்கிங் அப்படின்னு. இப்போது ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த சாண்ட் பாக்ஸ்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதாவது எந்த விதமான நெட்வொர்க்கும் இல்லாத மிஷினில் முக்கியமான விஷயங்களை ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா நெட்வொர்க் இல்லை அப்படின்னும் போது யாராலையும் ஹேக் பண்ண முடியாது. ஃபிசிக்கலாக நேராக வந்து ஏதாவது பென்ட்ரைவ் விட்டு காப்பி பண்ணிட்டு போனாதான். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இவிஎம். இதுக்கு நெட்வொர்க்குன்றதே கிடையவே கிடையாது. இது எத்தனையோ தடவை சொல்லிட்டோம். இருந்தாலும் காங்கிரஸ் மறுபடியும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் போது நம்ம மறுபடியும் சொல்லியிருக்கோம். அண்டு மகாராஷ்டிரா வெற்றி ஒரு பக்கம் பஞ்சு கொடுத்துக்குது அப்படின்னு சொன்னால், யூபி இன்னொரு பக்கம் ஒரு பெரிய பஞ்சு கொடுத்துருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்தது. அதில் வந்து சமாஜ்வாடி பார்ட்டி அவங்க வசம் மொத்தம் 4 தொகுதியில் அவங்க எம்எல்ஏ இருந்தாங்க. அதில் இடைத்தேர்தல் நடக்குது. அதில் 2 தொகுதியை பாஜக தட்டி தூக்கிட்டாங்க. மொத்தம் 9ல 7 பாஜக கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டே ரெண்டு இடத்துல தான் சமாஜ்வாடி பார்ட்டி ஜெயிச்சிருக்குது. அப்போது அங்கேயும் ஒரு டெக்டானிக் ஷிஃப்ட் பாருங்க. யூபியில் வந்து ஒரு படு மோசமான தோல்வியை சந்தித்தது பாஜக பாராளுமன்ற தேர்தலில். அதற்கு பிறகு நடக்கின்ற தேர்தல் அது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள், அவர் வந்து பாராளுமன்ற தோல்விக்கு பிறகு உடனடியாக swung into action. RSS chief அவரோட வந்து ஒரே நாளில் 2 முறை கார்த்தால அதுக்கப்புறம் மதியம் அப்படின்னு 2 முறை சந்தித்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் வந்து r s s முழு மூச்சில் வேலை செஞ்சதுன்னு சொல்கிறாங்க. சார் அப்போ r s s வச்சு வெற்றியா அப்படின்னா என்னப்பா, r s s என்ன தடை செய்யப்பட்ட இயக்கமா? அப்படி ஒன்றும் கிடையாது இல்லை. இப்போது எங்கள் r s s வந்து ஒழிக்க வேண்டும் அப்படின்லாம் சில பேர் எங்கள் கவிதாயினிகள் பேசிட்டு வராங்க. சரிங்க, அப்போ உங்கள் ஸ்டேட்டில் பேன் பண்ண வேண்டியது தானே, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இதுக்கும் வந்து மது ஒழிப்பு மாதிரி தேசிய கொள்கை வேணும், ஒன்றிய அரசாங்கம் தான் பண்ணணும்னா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போது இந்த நேற்று கூட பார்த்தேன், ஒரு கூலி தொழிலாளி அந்த ரம்மியில் பல லட்சங்கள் இழந்து தற்கொலை செய்து கொண்டார்னு ஒரு செய்தி. இது வந்து தொடர்கதையாக வந்து கொண்டிருக்கின்றது. ஏங்க ரம்மியை ஒழிக்கிறதுக்கு ஏதோ சட்டம்லாம் கொண்டு வந்தேன்னு சொன்னீங்க, அது என்ன ஆச்சு இப்போ? இது எனக்கு புரியல. சொல்லப்போனால் இந்த சட்டத்தை அந்த மசோதாவை அனுப்பும் போது கவர்னர் அவர்கள் திருப்பி அனுப்புறார். அப்போ என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா, கவர்னர் அவர்கள் வந்து அந்த ரம்மி கம்பெனிகளுக்கு ஆதரவாக நடக்கின்றார். ரம்மி ரவின்லாம் கூட சில பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த சட்டம் என்ன ஆச்சு? அப்போது இதுக்கு வந்து நமக்கு அதிகாரம் இருக்கின்றதா இல்லையா, இது ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய டொமைனில் இருக்கா இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டொமைனில் இருக்கா, இதெல்லாம் கூட பார்க்காம ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம் இல்லையா? நல்ல நோக்கம், நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போது அதே மாதிரி வந்து நீங்கள் r s s தடை பண்ணணும்னு ஒரு சட்டம் போடுங்க. என்ன இப்போ கோர்ட்டில் போனால் சொல்லிட்டு போனால் பாருங்கள், கோர்ட்டில் தடை பண்ணிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதனால் r s s பிரச்சாரத்தினால பாஜக ஜெயிக்கிறது அப்படின்றத தப்புன்னுலாம் சொல்ல முடியாது. நாம் யார் யாரெல்லாம் பிரச்சாரத்துக்கு கூப்பிடுறோம் அப்படின்றத பார்க்கும்போது இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ அந்த ஆஸ்பெக்டும் முடிந்து விட்டது. அதே மாதிரி பீகார்லேயும் பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி அவங்க வசம் இருந்த தொகுதியை மறுபடியும் பாஜக ஜேடியு கம்பைன் அவங்க கிட்ட வந்து இழந்திருக்கின்றார்கள். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வியூகம் அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள், அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாருங்க. 4 தொகுதியிலையும் போட்டி போட்டிருக்காரு. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி 4 தொகுதியும் அவரால் பெருசாக ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியல. இன்ஃபேக்ட் அவர் இன்னொன்று சொல்லியிருந்தார், அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடையெல்லாம் திறப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ கூட ஒருவேளை குடிமகன்கள் அவருக்கு ஓட்டு போடலையோ, ஆர் மேபி அந்த கிரெடிபிலிட்டி கேப் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், இவர் சொல்லுவார், இவர் ஆட்சிக்காக வரப்போகிறாரு, அதுலேயும் இது இடைத்தேர்தல், 4 தொகுதிக்கு வந்து ஜெயிச்சுட்டா மட்டும் என்ன கொண்டு வந்துட போகிறாங்களா அப்படின்னு நினச்சாங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த குடிமகன்கள், ஐ மீன் சிட்டிசன்ஸ், அவர்களுடைய அந்த ஒரு செல்வாக்கு அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதே சமயத்தில் அப்புறம் பெண்கள்கிட்டேருந்து ஒரு பேக்லாஷ் வரும், அதையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ராஜஸ்தான்லேயும் வந்து வெற்றி பெற்றிருக்கின்றது பாஜக. மத்திய பிரதேசத்தில் 2ல் 1 ஜெயிச்சிருக்காங்க. உத்தராகண்டில் ஆஸ் யூஷுவல் பாஜக ஜெயித்திருக்கின்றது. ஜார்க்கண்ட் அப்படின்றது வந்து அகெயின் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டோரிங்க. பாஜகலையும் இப்போ சமீபத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. மேபி அது ஒரு ஆப்டிக்ஸ் பிளேயிங் டு the கேலரின்னு ஒன்றா வச்சுக்கணுமே தவிர அதை முழுசாக நம்ப ஆரம்பிக்கக்கூடாது. மோடி அவர்களால் தான் இந்த வெற்றி சாத்தியம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து பவன் கேராவா அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எப்படிங்க மோடியை முன்னிறுத்தி நடத்தின பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாஜக தோத்து போயிடுது, அப்போ ஃபட்னாவிஸை முன்னிறுத்தி நடத்துகிற சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்குதுன்னா மோடியோட ஃபட்னவிஸ் வந்து ரொம்ப பாப்புலரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அப்படியே குழப்பம் பண்ணுறாராம், பார்த்தீங்களா உங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட்றேன் அப்படின்னு. ஃபட்னவிஸ் சொல்லிட்டாரு இது மோடி அவர்களுக்கான வெற்றி அப்படின்னு. அப்போ மோடி அவர்களுக்கான வெற்றினா ஜார்க்கண்டில் என்னாச்சு அப்படின்றதையும் யோசிச்சு பார்க்கணும். ஜார்க்கண்டில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. நான் அதை 4 பில்லர்னு சொன்னாலே அதில் மொதல் பில்லரே அங்கே வந்து சரிப்பட்டு வரலைங்க. அந்த ஸ்ட்ராங் டைனமிக் லோக்கல் லீடர்ஷிப் அப்படின்றது அங்கே கொஞ்சம் லேக்கிங். இதுதான் வந்து பாஜகவுடைய ஒரு தவறாக நான் பார்க்குறேன். காங்கிரஸ் மாதிரியே மாறிக்கொண்டு வருகின்றது சில நேரங்களில், அதை அவங்க மாற்றணும். எந்த ஒரு மாநிலத்திலையும் மாநில தலைவர்கள் அப்படின்றது தான் முக்கியம். அதுக்கப்புறமா தான் வந்து தேசிய தலைமை. Again coming back to cricket, கடைசி 2 ஓவர் ஒரு 30 ரன் தேவைப்படுது அப்படின்னா தலை தோனி வருவார், எப்படியாவது ஹெலிகாப்டர் ஷாட்டு அப்படின்னு அடித்து ஜெயிச்சு கொடுத்துருவாருங்க. ஓகே, ஆனால் மீதி முன்னாடி இருந்த 18 ஓவரில் நீங்கள் அந்த மிச்ச ரன்னை எடுத்து வச்சிருக்கணும். நாங்கள் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டோம், கடைசி 2 ஓவரில் வந்து 180 ரன் அடிக்கணும்னா நடக்கிற காரியமா அது? அந்த மாதிரி லோக்கல் லீடர்ஷிப், மாநிலத்தில் ஒரு டைனமிக் தலைவர் இருக்கணும், ஆர்கனைசேஷன் இருக்கணும். அவங்க எல்லாம் கிரவுண்ட் ஒர்க்கையும் பண்ண பிறகு கடைசி 2 ஓவரில் தோனி ஃபினிஷர் மாதிரி மோடி வந்து அதை ஒரு மாபெரும் வெற்றி ஆக்கி கொடுப்பார். அது இல்லாமல் நீங்கள் இதை மட்டுமே மோடியை மட்டுமே நம்பிந்தீங்கன்னா சரி வராது அப்படின்ற பாடத்தையும் பாஜக இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அண்டு காங்கிரஸ் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, அஃப்கோர்ஸ் அவங்க நிச்சயமாக கற்றுக்க போகிறது கிடையாது, இப்போவும் அதையே தான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. காஸ்ட் சென்சஸ் இதை ஒன்று கையில் எடுத்துன்னுக்கிறாருங்க rahul gandhi அவர்கள். இதைத்தான் நான் சொன்னேன், ஒரே காரியத்தை திருப்பி திருப்பி செஞ்சு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரிசல்ட் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாராளுமன்ற தேர்தலையும் இதைத்தான் அவங்க பெரிய கோஷமாக கையில் எடுத்தாங்க. அது சக்ஸஸ் ஆகலை, மக்கள் வந்து இவங்களுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியை புரிஞ்சுக்கினாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நீங்கள் இதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கூட இருக்கவங்களா சொல்ல வேணாம், ஏங்க இது ஊற்றிக்கிச்சிங்க ஏற்கனவே அந்த எலெக்ஷனில், ஏங்க மறுபடியும் அதை ஃபாலோ பண்ணினுக்கிறீங்க அப்படின்னு யாராவது சொல்லணும்ல. ஆனால் அவங்க வந்து அதை கேர் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. திருப்பி திருப்பி இதை தான் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. வெரி குட், இது நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன். எல்லாத்துக்கும் மேலே இந்த சரத்பவார் ஃபேக்ஷன் ஆஃப் என்சிபி, அதுக்கப்புறம் யூபிடி ஃபேக்ஷன் ஆஃப் சிவசேனா, இங்கே இருக்கின்ற எம்பிக்களும் அப்படியே ஒட்டுக்கா பாஜக பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படியே ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஒரு 1000 வாட்ஸ் எல்இடி பல்பு போட்டா மாதிரி. அப்போது பாஜகவுடைய பலம் பாராளுமன்றம் லோக்சபாலும் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அடுத்தது இப்போ இருக்கிற அந்த சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி பார்த்தீங்கன்னா, இனிமே அந்த என்சிபியோ இல்லை யூபிடியோ மகாராஷ்டிராலேருந்து ராஜ்யசபா எம்பி அப்படின்றத எதிர்பார்க்க முடியாதுங்க. அவங்க ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்பவே டெப்ளீட்டட். ஸோ ராஜ்யசபாவிலும் பாஜகவினுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆக போகுது. ஒரு பக்கம் இது இன்க்ரீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள் புள்ளி கூட்டணியுடைய எண்ணிக்கை குறைய போகின்றது. இது வந்து பாஜக அந்த முன்னெடுத்து வந்திருக்கின்ற சட்ட திருத்தங்கள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது கூட்டணி கட்சிகள், பாஜகவின் கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு இது ஒரு லெசனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க பாஜக கூட்டணி கட்சிகளை உடைத்து விடும் அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்க, கூட்டணியை விட்டு வெளில போகும்போது தான் உடைக்கிறாங்க, உள்ளே இருக்கும்போது யாரும் உடைக்கிறது கிடையாது. அதனால பாஜகவோட இருக்கிற வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு அப்படின்றதையும் ஒரு சில மாநில கட்சிகள் புரிஞ்சுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உடனே அதுக்காக பாஜக விட்டு வெளில போன மாநில கட்சிகள் உடைஞ்சிருமா அப்படின்லாம் என்ன கேட்காதீங்க. அதுக்கப்புறம் ஐயோ வாயை வச்சுட்டே அப்படின்னு என்னை யாரும் குறை சொல்லக்கூடாது. நடக்கலாம், எது ஒன்றா நடக்கலாம். ஸோ அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதை அவுட் அண்ட் அவுட் நான் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டாக தான் நான் பார்க்குறேன் நாட்டுக்கு. இதில் வந்து சார் இப்போ ஜெயிச்சிச்சு சந்தோஷமா அப்படின்னா, பாஜக ஜெயித்தது அப்படின்றத விட காங்கிரஸ் புள்ளி கூட்டணி படுமோசமாக தோற்றது மகாராஷ்டிரால அப்படின்றது தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கின்ற விஷயம். மற்றபடி பாஜக ஜெயிச்சாங்கன்னா யார் ஜெயிச்சாங்கன்னா, நாட்டுக்கு நல்லது பண்றவங்க ஜெயிச்சாங்கன்னா சந்தோஷப்பட போறோம். நாட்டை நாசமாக்க போறவங்க தோத்தாங்கன்னா அதை விட அதிகமாக சந்தோஷப்பட போறோம். ஏன்னா வளர்ச்சி பெரிய அளவில் எதிர்பார்த்த அளவில் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே அட்லீஸ்ட் அந்த கீழே இழுத்துட்டு போற சக்திகள் பதவிக்கு வராமல் இருக்குது இல்லையா, அதுவே வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மீண்டும் மருத்துவரை சந்திப்போம். வணக்கம்.